தஞ்சாவூர் மாவட்ட கூட்டுறவுத்துறையின் எழுபத்தி இரண்டாவது வார விழாவுக்கு தலைமை தாங்கிய அமைச்சர் கோவி செழியன் பத்தாயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஒன்பது பயனாளிகளுக்கு நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு கடன் உதவிகளை வழங்கினார். கும்பகோணம் திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர்கள், கும்பகோணம் துணை மேயர் உள்பட பலர் கலந்து கொண்ட நிகழ்வில் மேடையில் மதுபோதையில் தள்ளாடியபடி நின்ற கூட்டுறவு சங்க அலுவலர் செல்வராஜன் என்பவரை அங்கிருந்தவர்கள் அப்புறப்படுத்தினர்.
அரசு பள்ளியில் படிக்கும் பலரது அப்பாக்கள் மதுபான கடைகளில் இருக்கும் ஆன்மாக்களாகவே உள்ளனர்.
என்ன இந்த மாணவி இப்படி பேசிட்டாங்க?
இப்படி உள்ள அப்பாக்கள் எப்படி தன் மகனை கற்றோர் நிரம்பிய சபையில் முன்னிறுத்துவர்?
காமராஜர் ஐயா எல்லா குழந்தைகளும் படிக்கணும்னு சொல்லிட்டு படிக்க வச்சார். அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து எல்லாரையும் குடிக்க வச்சார். இப்ப அவருடைய மகன் வந்து சுத்தமா குடிச்சு மட்டையாக்கி படுக்க வச்சார். அவர் படிக்க வச்சார், குடிக்க வச்சார், இவர் படுக்க வச்சார். இதுதான் திராவிட.
திரு அப்புனு அவர்களே மற்றும் பூக்கடை குமார்,
இதை கொடுங்க. அடுத்தது என்ன கேள்வி கேட்கறீங்கன்னு சொல்லிட்டு நானே பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் பரீட்சையிலே தான் பிட் அடிப்பான், நீ பேசுறதுக்கே பிட் அடிக்கிறியப்ப.
பொறுப்பாளர்களே, சகல அணிகளின் நிர்வாகிகளே, ஊடக நண்பர்களே, பெரியோர்களே, ஒரு சாதாரண கோரிக்கைக்காக கோரிக்கைக்காக அல்ல, இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வாய் நாங்கள் வாய் வைக்கும் கோரிக்கைகளை பி எல் ஓ அதிகாரிகளை திமுக பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர்கள் மிரட்டுவதை ஆள் மாறாட்டம் செய்வதையும்,
என்ன பேசுறானே புரிய மாட்டேங்கிறா, சும்மா உளறிக்கிட்டு இருக்கான். அவன் கன்ஃபார்ம் ஜாயிண்ட் அடிச்சு
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இந்த குளறுபடிகளுக்கு துணையாக ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படும் அதிகாரிகள் அத்தனை பேர் மீதும் பாராஜ் பாராஜ் பாரபட்சமின்றி
சரி சரி
நம்முடைய அறப்போராட்டம் தொடரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி அவர்களின் தளபதி தளபதி
எனக்கேவா
சம்பந்தப்பட்டவன் தானே ஆட முடியும்.
தளபதி அவர்களின் ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமையும் என்பதில் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உருட்டு உருட்டு நல்லாவே உருட்டு.
பதினாலு பதினஞ்சு லட்சம் பேர் மாநாடு ஒரு மாநாடு மாநாடு ஒரு மாநாடு இல்ல ரெண்டு மாநாட்டுல.
எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்காங்க?
எந்த விதத்துல நியாயம்? நீங்க எட்டு கிலோமீட்டர்ல எண்பது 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 கிலோமீட்டர் திரும்பினாலும் சரி.
தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் தற்கொலை நம்ம அண்ணன் தான்.
என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
தேர்தல் ஆணையம் அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம்னு எஸ்ஐஆருக்காக எல்லா கட்சியும் கூப்பிடுறாங்க. இவனுங்களை மனுஷனாவும் மதிக்கல, கூப்பிடவும் இல்லை. உடனே அண்ணன் என்ன பண்றாரு, எங்களை ஏன்டா கூப்பிடலன்னு கோச்சிக்கிட்டு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அர்ச்சனா பட்நாயக் தலைமைச் செயலகத்துக்கு எழுதுறான்னு சொன்னா இவன் மாநில தேர்தல் ஆணையத்துக்கு எழுதிட்டு இருக்கான்.
தப்பு தப்பா எழுதிருக்கீங்க.
தப்பு தப்பாவா?
ம்.
என்னன்னு?
மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு எழுத வேண்டிய லெட்டர், ஆனா நீ மாநில தேர்தல் ஆணையத்துக்கு எழுதி வச்சிருக்கடா தற்குறி.
இப்படி தப்பு தப்பா எழுதிட்டு வந்தா எப்படி சாங்ஷன் பண்ண முடியும்?
நம்ம யாருக்குமே ஓட்டு போடுற உரிமையே இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா? முக்கியமா நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ்.
அண்ணா விஜயண்ணா, என்னது தவெக தோழர்களுக்கு ஃபார்ம் வரலையா? எப்படி நான் வரும்? முதல்ல வாக்களிக்கணும்னா பதினெட்டு வயது பூர்த்தி ஆயிருக்கணும். நம்ம தவெக தோழர்கள் எல்லாம் பால்வாடி போயிட்டு இருக்காங்க, பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு நாளும் இந்த ஃபார்ம் வராதுண்ணா.
பத்தாவது படிக்கிற தற்கொலை டெய்லி இந்த காலையில ஏன் கெட்ட வார்த்தை வருது, சாயந்தரம் ஏன் கெட்ட வார்த்தை வருதுன்னா நடுவுல உனக்கு ஸ்கூலுக்கு போயிடுறாங்க.
உங்க தவெக தோழர்கள் வந்து பதினெட்டு வயசு பூர்த்தி அடையிற வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்க.
நீங்களாம் அப்படி பண்றதுனாலதான் அப்பன் போனா பையன், பையன் போனா பேரன், பேரன் போனா அவன் பொண்டாட்டின்னு மாறி மாறி வந்து உங்க தலை மேல ஏறி மிதிக்கிறாங்க. அவங்க உங்களை ஆள்றதுக்கு இந்த அடையாளம் மட்டும் போதுமா? வேற எந்த அருகதையும் தேவையில்லையா? ஒருத்தன் இனிமே பண்றதுக்கு வாழ்க்கையில எதுவும் இல்லைங்கிற அளவுக்கு வாழ்க்கையில எல்லா தப்பும் பண்ணிருக்கான். நாளைக்கு அவனை சிஎம் ஆக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. நீங்களும் மதம் பிடிச்ச யானை மாதிரி அவனுக்கே ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பீங்க. வழி வழியா அவன் சந்ததியை பதவியில உட்கார வைக்கிறதுக்கு நாம என்ன மன்னர் காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்?
கவர்மெண்ட் மனுஷனை மதிக்கிறதே இல்ல சார். எந்த அரசியல் கட்சியும் மனுஷனை மதிக்கிறது இல்ல சார். நம்ம பார்த்து திருந்தினா தான் சார் ஆகும். திருப்பி எல்லாம் அடிச்சோம்னா தான் யோசிச்சு கேள்வி கேட்டு படிச்சவனை உட்கார வச்சு பண்பானவனை உட்கார வச்சு ஜனங்களை நேசிக்கிற ஒருத்தனை தலைவரா தேர்ந்தெடுக்காத வரைக்கும் நம்ம செத்துக்கிட்டே தான் சார்.
இதுதான் தற்போதைக்கு உங்களிடத்தில் நான் சொல்லக்கூடிய செய்தியாகும்.